இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள் உங்களுக்காக. பிள்ளைகள் தொடர்பான பகடிவதை, சண்டை சம்பவங்களை கூடுமானவரை பள்ளிகளையும் அதிகாரிகளையும் கையாள விட்டுவிட்டு பெற்றோர்கள் தலையிடாமல் இருக்குமாறு கல்வி அமைச்சர் சான் சுன் சிங் கேட்டுக்கொண்டுள்ளார். இனம், சமயம் சார்ந்த விவகாரங்களை நிர்வகிப்பதில் அரசாங்கம் இன்னும் பங்களிக்க வேண்டிய தேவை இருப்பதாக ஆறு ஆண்டுகளுக்கு முன்பை விட கூடுதலான சிங்கப்பூர் வாசிகள் கருதுகின்றனர். பலதுறை தொழிற்கல்லூரி பட்டதாரிகளின் வேலை நியமனம் முந்தைய ஆண்டை காட்டிலும் ஈராயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கீழிறங்கியுள்ளது. இதற்கு ஈராயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குறைந்த அளவிலான ஆட்சேர்ப்பு, குறைவான காலி பணியிடங்கள் உள்ளிட்டவை காரணமாக இருக்கலாம் என்று கல்வி அமைச்சர் சான் சுன் சிங் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் வரி விதிப்பால் சிங்கப்பூருக்கு நேரடி பாதிப்பு ஏற்படும் சாத்தியம் குறைவு என்று வெளியுறவு அமைச்சர் விவியன் பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இருப்பினும் சிறிய திறந்த பொருளியலாக சிங்கப்பூர் இருப்பதால் வரி உயர்வு காரணமாக மறைமுக பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்று அவர் கூறியுள்ளார். சிங்கப்பூரின் சுற்றுப்பயணத்துறை கடந்த ஆண்டு முன்னில்லாத அளவாக இருபத்தி ஒன்பது பில்லியன் வெள்ளி வருமானம் ஈட்டியிருக்கும் என்று நம்பப்படுகிறது. இது குறித்து கூடுதல் தகவல்களுக்கு Tamil Murasu செயலியை நாடுங்கள். தமிழ் முரசுக்காக அனுஷா செல்வமணி.